விசிட் பண்ணுவார், சொன்னபடி செய்து முடிப்பார். அவர் வாக்கு பண்ணுவார், விசிட் பண்ணுவார், சொன்னபடி செய்து முடிப்பார். சொன்னதை செய்வார், செய்வதை சொல்வார், செய்யாத ஒன்றையுமே சொல்லவே மாட்டார். சொன்னதை செய்வார், செய்வதை சொல்வார், செய்யாத ஒன்றையுமே சொல்லவே மாட்டார். அவர் வாக்கு பண்ணுவார், விசிட் பண்ணுவார், சொன்னபடி செய்து முடிப்பார். முடித்தாரே, அதற்காய் வாக்கு பண்ணுவார், விசிட் பண்ணுவார், சொன்னபடி செய்து முடிப்பார். பொறுத்தும் பார்த்தாச்சு, வயசும் ஆகி போச்சு, கர்ப்பம் செத்து போச்சு, கண்ணீரும் பெருகி போச்சு. பொறுத்தும் பார்த்தாச்சு, வயசும் ஆகி போச்சு, கர்ப்பம் செத்து போச்சு, கண்ணீரும் பெருகி போச்சு. சொன்னவர் செய்யாமல் போவாரோ, சொன்னதை மறந்து போவாரோ, சொன்னவர் செய்யாமல் போவாரோ, சொன்னதை மறந்து போவாரோ. சொன்னதை செய்வார், செய்வதை சொல்வார், செய்யாத ஒன்றையுமே சொல்லவே மாட்டார். சொன்னதை செய்வார், செய்வதை சொல்வார், செய்யாத ஒன்றையுமே சொல்லவே மாட்டார். அவர் வாக்கு பண்ணுவார், விசிட் பண்ணுவார், சொன்னபடி செய்து முடித்தார். அவர் வாக்கு பண்ணினார், விசிட் பண்ணினார், சொன்னபடி செய்து முடித்தார். அதை நான் அப்படியே மாத்தி பாடுறேன். அவர் வாக்கு பண்ணிட்டாரு, விசிட் பண்ணாரு, சொன்னதை செய்து முடிச்சிட்டார். அவர் வாக்கு பண்ணினார், விசிட் பண்ணினார், சொன்னபடி செய்து முடித்தார். அவர் வாக்கு பண்ணினார், விசிட் பண்ணினார், சொன்னபடி செய்து முடித்தார். சொன்னதை செய்தார், செய்வதை சொல்வார், செய்யாத ஒன்றையுமே சொல்லவே மாட்டார். சொன்னதை செய்வார், செய்வதை சொல்வார், செய்யாத ஒன்றையுமே சொல்லவே மாட்டார். அவர் வாக்கு பண்ணினார், விசிட் பண்ணினார், சொன்னபடி செய்து முடித்தார். அவர் வாக்கு பண்ணினார், விசிட் பண்ணினார், சொன்னபடி செய்து முடித்தார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்ல கர்ப்பத்தின் கனியை கொடுத்தது மாத்திரம் இல்லாமல் கடந்த இந்த வருஷத்துல கூட என்னுடைய மாமனாருக்கு உடல்நிலை சரியில்லாம போச்சு. கர்த்தர் அவரையும் கிருபையாய் பாதுகாத்தார். எங்களை ஒரு குறைவின்றி கர்த்தர் இதுவரையிலும் நடத்தி வருகிறார். அது மாத்திரமல்ல, இந்த நாட்கள்ல கூட இந்த டிகிரி வாங்கவும் கர்த்தர் எனக்கு கிருபை செய்தார். அநேக ஸ்தோத்திரம் எதெல்லாம் இழந்தேனோ கர்த்தர் அவை எல்லாவற்றையும் திருப்பி தந்து அவர் வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நான் இவனுக்காக பாஸ்டிங் இருந்து பிரேயர் பண்ணப்போ ஆண்டவர் கொடுத்த வார்த்தை யாத்திராகமம் முப்பத்தி நாலு பத்துல என்ன வார்த்தை கொடுத்தாருன்னா, உன் ஜனங்கள் எல்லோருக்கும் முன்பாக நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் என்று சொல்லி.
அதாவது க- சாராளுடைய கர்ப்பம் செத்து போயிடுச்சு, உனக்கு நிக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்ற அந்த இடத்துல கர்த்தர் அநேக அற்புதத்தை செய்தவராய் இருக்கிறார். ஜெபித்த எல்லா ஊழியக்காரங்களும் எனக்காக ஜெபித்தவங்களாம் அந்நிய பாஷையில் எழும்பி ஜெபிக்கும் போது சொன்னாங்க, உன்னுடைய மகன் உலகத்தை கலக்க ஒரு பெரிய ஊழியக்காரனை ஆண்டவர் அபிஷேகம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி. எனக்கு அந்த நேரத்துல வந்த சந்தோஷமே வேற. ஏன்னா அநேக ஸ்தோத்திர ஜெபத்துல கேட்கிறோம், பிள்ளைகள் தவறி போறாங்க. ஆனா நான் ஆண்டவர்கிட்ட கேட்டதெல்லாம், ஆண்டவரே நாங்கள் எப்படி போனாலும் ஆண்டவரே தலைமுறை தலைமுறையா இந்த ஊழியமானது உமக்காக வளர வேண்டும் என்று சொல்லி கேட்டோம். கர்த்தர் சொன்னபடியே அநேகர் சொன்னாங்க, ஏன் பெண் பிள்ளைக்காக ஜெபிக்க மாட்டியா? நான் விசுவாசித்தேன், கர்த்தர் அது எனக்கு நீதியா எண்ணினார். கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எப்சிபாவுக்காகவும் பிரேயர் பண்ணிக்கோங்க, அவளுக்காக ஸ்தோத்திரம். டெலிவரி டேட்டு ஸ்தோத்திரம், எப்படி இருக்கும்னு தெரியாது, அவளுக்காகவும் பிரேயர் பண்ணிக்கோங்க. நல்ல விதமாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார், அதற்காக கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.